முதல் நாள் சிந்து தனியாய் கல்லூரிக்கு செல்கிறாள். இதற்கு முன்னால் ஒரு நாள் அட்மிஷனுக்காக கல்லூரி சென்று இருந்தாள். இருந்தாலும் அவளுக்கு இடம் பிடி கிடைக்கவில்லை. சிந்து 12ஆம் வகுப்பு தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்றதால் அரசு கல்லூரியில் படிக்க இடம் கிடைத்தது. சிந்துவிற்கு சிறு வயது முதலே சொந்த பந்தம் யாரும் கிடையாது. அம்மா அப்பா என்றால் எல்லாமே ரத்தினம்தான். தனிமையில் வாழ்ந்தாலும் ரத்தினம் எந்த குறையும் சிந்துக்கு வைத்ததில்லை. ரத்தினம் ஒரு பெரிய நிறுவனத்தின் உரிமையாளர். அவன் வேலை செய்ய வேலையாட்கள் உண்டு. அன்று சிந்துவிற்கு கல்லூரி முதல் நாள். ரத்தினம் தான் கல்லூரிக்கு அழைத்து செல்வதாய் கூறியிருந்தான். அன்று ரத்தினத்திற்கு திடீரென மீட்டிங் இருந்ததால் அவன் கூட செல்ல முடியவில்லை. சிந்து கோபித்துக் கொண்டு காரில் செல்லாமல் பஸ்ஸில் நாள் கல்லூரிக்கு செல்ல தயாரானாள். பஸ்ஸில் ஏறி பென்சாம் போக ஜெயசேகரன் டிக்கெட் எடுத்து விட்டாள். அந்த இடம் வந்ததும் கண்டக்டர் ஜெயசேகரன் இறங்குங்க என்று சொன்னதும் படபடவென பஸ்ஸில் இருந்து இறங்கி விட்டாள். பின் கல்லூரிக்கு ரோட்டில் இருந்து கொஞ்ச தூரம் நடந்து செல்ல வேண்டும். சிந்து ஒரு பாதை வழியாய் நடந்தால் தனது கல்லூரியை காணவில்லை. தனது அப்பாவிற்கு போன் பண்ணலாம் என்றாலும் ரத்தினத்தின் மீது அவ்வளவு கோபம் சிந்துவுக்கு. யாரிடம் கேட்கலாம் என்று நடந்து கொண்டே சென்றாள். யாரும் வெளியே வந்த பாடு இல்லை. அப்போது தெருநாய் இரண்டு குரைத்து கொண்டே சிந்துவை விரட்டி சென்றது. சிந்துவும் உடனே ஓடத் தொடங்கினாள். உதவி உதவி என்று அழைத்தும் யாரும் வெளியே வரவில்லை. ஏதோ ஒரு பெண்ணின் சத்தம் போல இருக்கிறதே என்று சரோஜ் வெளியே வந்து எட்டி பார்த்தாள். இதை பார்த்து சிந்து அந்த பெண்ணிடம் அடைக்கலம் புகுந்தாள். உடனே அந்த பெண் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். சிந்தும் சரோஜாவும் மாறி மாறி ஒருவரை பார்த்தனர். இருவரும் ஒரே மாதிரி இருந்தனர். சரோஜாவுக்கு புரிந்துவிட்டது, இது நமது தான் என்று நினைத்து கொண்டு உன் அப்பா பெயர் ரத்தினம் தானே என்று கேட்டாள் சரோஜா. உடனே சிந்து ஆச்சரியத்தில் என் அப்பா பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சிந்து கேட்டாள். நான் தான் உன் அம்மா. உன் அப்பா எங்களிடம் சண்டை போட்டுக்கொண்டு உன்னை தனியா தூக்கி கொண்டு போய்விட்டார். எல்லாமோ தேடினோம் உன்னையும் அவரையும், ஆனால் எங்களுக்கு நீ கிடைக்கவில்லை என்று அழுதாள். பேசும் சத்தத்தை கேட்டு உள்ளே இருந்து வாணி ராணி வந்தனர். யாரம்மா இந்த பெண், நம்மளை போலவே இருக்கிறாள், காணாமல் போன நமது தங்கையா என்று சிந்துவை இருவரும் கட்டிப்பிடித்து அழுதனர். உடனே சரோஜா இது உங்கள் தங்கைதான் என்று சொன்னாள். சிந்து கல்லூரிக்கு வந்து என் அம்மா அக்காவை பார்த்து இருக்கேன் என்று சந்தோஷப்பட்டு கொண்டே நான் வீட்டிற்கு சென்று அப்பாவை அழைத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு சிந்து வீட்டிற்கு கிளம்பினாள். தனக்கு புதிய உறவு கிடைத்து விட்டது என்று சந்தோஷத்தில் 16ஆம் நம்பர் வீட்டிற்கு வெளியே வந்தாள். அப்போது நிறைய பெண்கள் வெளியில் நின்று கொண்டு இருந்தனர். நீ யாரம்மா, அந்த வீட்டுக்கு போய் இருக்கியா? அந்த வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் இறந்து விட்டனர் என்று அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள். உடனே சிந்து அப்போ நம்மிடம் பேசியது பேயா என்று கொண்டே எழுந்தாள். உடனே ரத்தினம், என்னம்மா ஏதாவது கெட்ட கனவு கண்டியா என்று பதற்றத்துடன் கேட்டார். உடனே சிந்து தான் கண்ட கனவை தன் அப்பாவிடம் கூறினாள். அப்பா, 16ஆம் நம்பர் வீட்டிற்கு நமக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க என்று கேட்டாள். உடனே ரத்தினம், இப்போ தூங்கு, காலையில் நான் சொல்லுகிறேன் என்று சிந்துவை சமாதானம் செய்து தூங்க வைத்தார். நாள் எழுந்தது சிந்து 16ஆம் நம்பர் வீடு பற்றி சொல்லுங்க என்று கேட்டாள். உடனே ரத்தினம், இன்னும் நீ முதல் நாள் கல்லூரிக்கு செல்லும் நாள், போகும்போது உனக்கு எல்லாவற்றையும் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு இருவரும் கல்லூரிக்கு கிளம்பினர். ரத்தினம் பேச தொடங்கினார். 16ஆம் நம்பர் வீடு நம் வீடு, அங்குதான் நான் சந்தோஷமாய் வாழ்ந்தேன். எனக்கு திருமணம் முடிந்து 2 பெண் குழந்தைகள் பிறந்தனர். மூன்றாவது பையனாக இருக்கும் என்று எதிர்பார்த்து நீ வந்து பிறந்தாய். பிறந்து என் கையில் கிடைத்த அந்த நொடி என்னை பார்த்து நீ சிரித்தாய். உடனே உன் பாட்டி வந்து ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் வளர்ப்பதற்கே கஷ்டம், இந்த குழந்தை ஒருவர் தத்து கேட்கிறார், அவருக்கு கொடுத்து விடுவோம் என்று சொன்னதும் நான் கோபப்பட்டு கொண்டே உன் அம்மாவிடம் சென்றேன். அவளும் உன்னை மற்றவருக்கு கொடுக்கவே சொன்னாள். நான் அன்று அவளிடம் சண்டை போட்டுக்கொண்டு உன்னை கொண்டு வந்து விட்டேன் என்று அழுதார். அப்பா அழாதீங்க, நான் இருக்கேன், எனக்காக அம்மா அக்காவை ஒரு தடவை போய் பார்ப்போம் என்று அடம் பிடித்தாள் சிந்து. சிந்துவின் வற்புறுத்தல் தாங்காமல் ரத்தினம் 16ஆம் நம்பர் வீட்டிற்கு அவளை அழைத்து சென்றார். 16ஆம் நம்பர் வீட்டை அடைந்தனர். அங்கே சென்றதும் சரோஜா என்று ரத்தினம் தன் மனைவியை அழைத்தார். பல வருடங்கள் கணவனை பிரிந்த ஏக்கத்தில் இருந்த சரோஜா சத்தத்தை கேட்டதும் ஓடி வந்தாள். கணவனையும் மகளையும் கட்டிப்பிடித்து அழுதாள். இந்த தங்கத்தை தானா வேறு ஒருவருக்கு கொடுப்போம் சொன்னேன், என்னை மன்னித்து விடுமா என்று அழுதாள். உடனே சரோஜா, வாணி ராணி ஓடி வாங்க, உன் அப்பா தங்கை வந்து இருக்கிறார்கள் என்று அழைத்தாள். உள்ளே இருந்து அழுக்கு துணியை போட்டுக்கொண்டு இருவரும் வெளியே வந்தனர். சிந்து தன் அக்காக்களின் நிலையை பார்த்து அழுதாள். எனக்காக இப்படி ஆனதே என்று அழுதாள். உடனே சிந்து, அப்பா இனி நாம் தனியா இருக்க வேண்டாம், அம்மா அக்காக்களை நம்முடனே அழைத்து செல்வோம் என்று சொன்னாள். உடனே ரத்தினமும் தன் மனைவி மகள்களை அழைத்து கொண்டு 16ஆம் நம்பர் வீட்டை விட்டு மேலே சிந்துவின் பாட்டி ஆத்மா, நான் செய்த பாவத்திற்கு இப்போதான் சாந்தி கிடைத்தது என்று சந்தோஷமாய் 16ஆம் நம்பர் வீட்டை விட்டு மேல் உலகத்திற்கு சென்றது.